சங்கீதம் எழுபத்து மூன்று சுத்த இருதயமுள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார் ஆனாலும் என் கால்கள் தள்ளாடுதலுக்கும் என் அடிகள் சறுக்குதலுக்கும் சற்றே தப்பிற்று துன்மார்க்கரின் வாழ்வை நான் காண்கையில் வீம்புக்காரராகி அவர்கள் மேல் பொறாமை கொண்டேன் மரண பரியந்தம் அவர்களுக்கு இல்லை அவர்களுடைய பெலன் உறுதியாயிருக்கிறது நரற்படும் வருத்தத்தில் அகப்படார்கள் மனுஷர் அடையும் உபாதியை அடையார்கள் ஆகையால் பெருமை சரப்பணியைப் போல் அவர்களை சுற்றி கொள்ளும் கொடுமை ஆடையைப் போல் அவர்களை மூடிக்கொள்ளும் அவர்கள் கண்கள் கொழுப்பினால் எடுப்பாய்ப் பார்க்கிறது அவர்கள் இருதயம் விரும்புவதிலும் அதிகமாய் நடந்தேறுகிறது அவர்கள் சீர்கெட்டு போய் அகந்தையாய் கொடுமை பேசுகிறார்கள் இருமாப்பாய் பேசுகிறார்கள் தங்கள் வாய்வான மட்டும் எட்டப் பேசுகிறார்கள் அவர்கள் நாவு பூமி எங்கும் உலாவுகிறது ஆகையால் அவருடைய ஜனங்கள் இந்த வழியாகவே திரும்புகிறார்கள் தண்ணீர்கள் அவர்களுக்கு பரிபூரணமாய் சுரந்து வரும் தேவனுக்கு அது எப்படி தெரியும் உன்னதமானவருக்கு அதை பற்றி அறிவு உண்டோ என்று சொல்லுகிறார்கள் இதோ இவர்கள் துன்மார்க்கர் இவர்கள் என்றும் சுகஜீவிகளாயிருந்து ஆஸ்தியை பெருக பண்ணுகிறார்கள் நான் விருதாவாகவே என் இருதயத்தை சுத்தம் பண்ணி குற்றமில்லாமையிலே என் கைகளை கழுவினேன் நாள்தோறும் நான் வாதிக்கப்பட்டும் காலைதோறும் தண்டிக்கப்பட்டும் இருக்கிறேன் இவ்விதமாய் பேசுவேன் என்று நான் சொன்னேனானால் இதோ உம்முடைய பிள்ளைகளின் சந்ததிக்கு துரோகியாவேன் இதை அறியும்படிக்கு யோசித்துப் பார்த்தேன் நான் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசித்து அவர்கள் முடிவை கவனித்து உணரும் அது என் பார்வைக்கு விசனமாயிருந்தது நிச்சயமாகவே நீர் அவர்களை சருக்களான இடங்களில் நிறுத்தி பாழான இடங்களில் விழப்பண்ணுகிறீர் அவர்கள் ஒரு நிமிஷத்தில் எவ்வளவு போகிறார்கள் பயங்கரங்களால் அழிந்து நிர்மூலமாகிறார்கள் நித்திரை தெளிந்தவுடனே சொப்பனம் ஒழிவது போல் ஆண்டவரே நீர் விழிக்கும் அவர்கள் வேஷத்தை இகழுவீர் இப்படியாக என் மனம் கசந்தது என் உள்ளந்திரியங்களிலே குத்துண்டேன் நான் காரியமறியாத அறியாத மூடனானேன் உமக்கு முன்பாக மிருகம் போலிருந்தேன் ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன் என் வலதுகையை பிடித்து தாங்குகிறீர் உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர் பரலோகத்தில் உண்மையல்லாமல் எனக்கு யார் உண்டு பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேறே விருப்பமில்லை என் மாம்சமும் என் இருதயமும் மாண்டு போகிறது தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கண்மலையும் என் பங்குமாயிருக்கிறார் இதோ உம்மை விட்டு தூரமாய் போகிறவர்கள் நாசமடைவார்கள் உம்மை விட்டு சோரம் போகிற அனைவரையும் சங்கரிப்பீர் எனக்கோ தேவனை அண்டிக் நலம் நான் உமது கிரியைகளை எல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன்